அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஏழாவது பாடமாக இருக்க இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். இலக்கணத்தில் யாப்பருங்கலக்காரிகையில் ஒழிபியல் பார்த்துட்ருக்கோம். ஒழிபியலில் கடைசி இரண்டு காரிகைகள் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். முன்னிரு இயல்களிலும் கூறப்படாதவனவாய் ஒழிபியலில் மட்டும் கூறுகின்ற செய்திகள். அதாவது இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே உறுப்பியல்லையும் செய்யுளியல்லையும் கூறப்பட்ட செய்திகள் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன் இப்போ நம்ம பார்க்க போகிறது முன்னாடி ரெண்டு இயல்களையும் கூறப்படாத செய்திகள் ஒலிபியலில் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக கூன், விகாரம், வகையுளி, வாழ்த்து, வசை, வனப்பு, பொருள், பொருட்கோள், குறிப்பிசை, ஒப்பு என்பனவாகும். கூன், விகாரம், வகையுளி, வாழ்த்து, வசை, வனப்பு, பொருள், பொருள்கோள், குறிப்பிசை, ஒப்பு இது பத்தும் தான் வந்து முன்னாடி இருந்த ரெண்டு இயல்களை சொல்லப்படாத ஒலிபியலில் மட்டும் சொல்கிற செய்திகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதலாவதாக இருக்கிறது கூன். கூன் அப்படின்னா என்னென்னா, ஒரு பாடல் இருக்குது, அந்த பாடலோட பொருளை தழுவி நிற்கும் தனிச்சொல் தான் கூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாடலில் அப்பாடலோட பொருளை தழுவி நிற்கும் தனிச்சொல் தான் கூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கலிப்பால தனிச்சொல், சுரிதகம் அப்படிலாம் பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்க அந்த தனிச்சொல் தான் இங்கே கூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூன் என்பதற்கு வளைவு என்பது பொருளாகும். கூன் அப்படின்னு என்னென்னா வளைவு என்பது பொருள். அடியில் தனித்து நின்று பொருளை தராமல் தனித்து நிற்பதால் இப்பெயர் பெற்றது. அடியில் நின்று பொருளை தராமல் இருக்கனால இது வந்து கூன் அப்படிங்கிற பெ பொருள் பெயர் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா என்னும் மூவகை பாக்களிலும் முதலில் வரும். இது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா என்னும் மூவகை பாக்களிலும் வரும், முதல்ல வரும். வஞ்சிப்பால மட்டும் இடையிலையும் ஈற்றிலையும் வரும். கூன் அப்படிங்கிறது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா மூன்றிலையும் முதல்ல வரும். வஞ்சிப்பாவில் மட்டும் இடையிலையும் ஈற்றிலையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அசை கூனாக வருவதே சிறப்புடையது. சீர்கூனாய் வரு வருகின்ற போது உகர இறுதியாகி நேரிற்று இயற்சீராய் மட்டுமே வரும். ஒரு அசை, நேரசை, நிறையசை, இதில் அசை கூணா வந்துச்சுன்னா சிறப்புடையது. சீர்கூணா வரும்போது உகர இறுதியாகி நேரிற்று இயற்சீராய் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரண்டாவது விகாரம். செய்யுளில் அடி, தொடை, ஓசை நோக்கி அமையும் மாறுபாடுகள் செய்யுள் விகாரம் எனப்படும். செய்யுள்ள அடி, தொடை, ஓசை நோக்கி அமையும் மாறுபாடுகள் செய்யுள் விகாரம். பெரும்பாலும் செய்யுளுக்கு மட்டுமே பொருந்தி வரும் இவ்விகாரம் ஒன்பது வகைப்படும். இதுவும் நம்ம நன்னூலில் பார்த்துருப்போம். விகாரம் வந்து செய்யுள் விகாரம் ஒன்பது வகைப்படும் அப்படின்னு சொல்லி அது என்னென்னு பார்த்தோம்னா மெல்லெழுத்து வல்லெழுத்தாதல், வல்லெழுத்து மெல்லெழுத்தாதல், குறில் நெடிலாதல், நெடில் குறிலாதல், விரிந்து வருதல், மறைந்து வருதல், முதல் எழுத்து குறைந்து வருதல், இடையெழுத்து குறைந்து வருதல், கடையெழுத்து குறைந்து வருதல் அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஒன்பது பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு மெல்லெழுத்து வல்லெழுத்தாதல் அப்படின்னா குறுந்தாள் அப்படிங்கிறதுல இங்கே இருக்க குரு இந்த அப்படிங்கிறது குருத்தாள் அப்படின்னு மாறிடும். அதுதான் என்னதுன்னா வல்லெழுத்தாக மாறிடுச்சு. வல்லெழுத்து மெல்லெழுத்தாதல், தட்டை அப்படிங்கிறதுல இட்டு வந்து இன்னா மாறி இருக்கும், மெல்லின எழுத்தாக மாறி இருக்கும், அதான் தண்டை. குறில் நெடிலாதல் அப்படின்னா பொத்தரார் அப்படிங்கிறதுல போத்தரார் நெடிலா மாறி இருக்கும் முதல் எழுத்து. நெடில் குறிதாதல்ல தீயேன் அப்படிங் தீயேன் அப்படிங்கிறது தீயேன் அப்படின்னு குறுகியிருக்கும். விரிந்து வருதல் அப்படிங்கிற விளையுமே அப்படிங்கிறதுல விளையுமே அப்படிங்கிறது தான் விரிந்து வருதல். மறைந்து வருதல் அப்படிங்கிறது சிறிய இலை, இது சிறிய இலையாக மாறியிருக்கும். யாவும் ஈயும் சேர்ந்து இலை, ஆறு எழுத்து வந்து ஐந்து எழுத்தாக மாறியிருக்கும், சிறிய இலை. முதல் எழுத்து குறைந்து வருதல் அப்படின்னா தாமரை அப்படிங்கிறது மறைன்னு வரும், ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான், தாமரைனாலும் மறைனாலும். இடையெழுத்து குறைந்து வருதல் அப்படிங்கிறது ஓந்தி, இடையில இருக்க இந்து விலகி ஓதி அப்படின்னு வந்திருக்கும். கடை எழுத்து மறைந்து வருதல் நீளம் அப்படிங்கிறதுல இம்ம நீக்கிட்டு நீள் அப்படின்னு எழுதுவாங்க. இதுதான் விகாரம். மொத்தம் ஒன்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவதாக வகையுளி. வகையுளி அப்படின்னா சீர் தலை பிறழாமல் இருப்பதற்காக சொற்களின் அசைகளை அறுத்து முன்னும் பின்னுமாக சேர்ப்பர். இப்போ சீர் தலை ரெண்டுமே வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கூட சொற்களோட அசைகளை முன்னும் பின்னும் சேர்த்து எழுதுவாங்க. அதுதான் வகையுளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீர்தலை பிறழாமல் இருப்பதற்காக சொற்களில் இருக்க அசைகளை முன்னாடி பின்னாடி சேர்த்து மாற்றி எழுதுறது தான் வகையுளி. அதாவது வகைக்கு உட்படுத்துவதால வகையுளி என்பது காரண பெயர். ஓசையாகிய இசைக்கு முதன்மை தந்து சொற்களை பிரித்து சீராக்கும் இம்முறையில் பொருளை நோக்குதல் இல்லை. ஓசையை நோக்கி தான் அமைப்பாங்களோ ஒழிய பொருளை நோக்கி அமைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு பொருள் நோக்கிய தொடர் அப்படின்னா நிலமிசை நீடு வாழ்வார் அப்படி எழுதுனா பொருள் மீனிங் புரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஓசை நோக்கிய நிலையில தான் வகையுளி வரும். அப்படிங்கிறப்ப நிலமிசை நீடுவாழ் வார், இல்லை வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு பொருள் வரும். ஆனால் இங்கே வாழ் வார் தனியாக பிரித்து எழுதியிருக்கனால இது ஓசை நோக்கிய நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவதாக வாழ்த்து. ஒருவருடைய பெருமையை புகழ்ந்து கூறுவது தான் வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவரோட பெருமையை புகழ்ந்து கூறுவது தான் வாழ்த்து. வாழ்த்து வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வாழ்த்து, இருபுற வாழ்த்து. வாழ்த்துனா ஒருவரை உண்மையாக புகழ்ந்து கூறுறது தான் வாழ்த்து. இறப்புற வாழ் இருபுற வாழ்த்து அப்படின்னா ஒருத்தவங்களை பழிக்கிறது, புகழ்ந்து சொல்கிற மாதிரி சொல்லி பழி பழிக்கிறது தான் வந்து இருபுற வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வசை. ஒருவரை இழிவுபடுத்தி கூறுவது தான் வசை. இதில் வசை இருபுற வசைன்னு ரெண்டு வகை இருக்குது. ஒருவரை உண்மையிலுமே பழிச்சு சொல்கிறாங்க அப்படின்னா அது வசை. ஒருத்தவங்க பழிக்கிற மாதிரி புகழ்ந்து சொன்னாங்க அப்படின்னா அது இருபுற வசை. இதுக்கு ஆப்போசிட்டாக வரும். வாழ்த்து அப்படின்னா வாழ்த்துறது, வசை அப்படின்னா திட்டுறது. அதுவே இருபுற வாழ்த்து அப்படின்னா பழிக்கிற மாதிரி புகழ்றது, ஒருத்தவங்களை பழிக்கிறத புகழ்ந்து சொல்கிற மாதிரி சொல்கிறது வசை. இருபுற வசை அப்படிங்கிறது ஒருத்தவங்களை திட்டுறதையே புகழ்கிற மாதிரி திட்டுறது தான் வந்து இங்கே வசை, இருபுற வசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வனப்பு. இது நம்ம தொல்காப்பியத்துலேயும் படிக்கலாம். செய்யுளுக்கு அணி சேர்ப்பது வந்து வனப்பு. ஒரு நூல் சிறப்புற அமைவதற்கு அடிப்படையாய் அமையும் இவ்வனப்பு எட்டு வகைப்படும். செய்யுளுக்கு அணி சேர்ப்பது வனப்பு. ஒரு நூல் சிறப்புற அமைவதற்கு அடிப்படையாய் அமை அமையும் வனப்பு வந்து மொத்தம் எட்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதலாவதாக அம்மை. அம்மை அப்படின்னு என்னென்னா மெல்லியவாகிய சொற்களை கொண்டு உயர்ந்த பொருளை சில அடிகளில் கூறுவது. மெலிசான சொற்களை வச்சு உயர்ந்த சொற்கள் வந்து குறைவாக தான் இருக்கும், ஆனால் சொல்கிற கருத்துக்கள் வந்து உயர்வானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு திருக்குறள் நாலடியார். அடுத்ததாக அழகு. செய்யுளுக்கே உரியவை திரிச்சொற்கள். அவற்றை கொண்டு இனிய ஓசை புலப்படும்படியாக அமைவது தான் வந்து அழகு. செய்யுளுக்கே உரியவை திருச்சொற்கள், அவற்றை கொண்டு இனிய ஓசை புலப்படும்படியாக அமையிறது தான் என்னன்னா அழகு. எடுத்துக்காட்டு வந்து எட்டு தொகை. தொன்மை அப்படின்னா பழையதாக நிகழ்ந்த நிகழ்ச்சியை உரையும் பாடலும் கலந்து கரை கதை வடிவில் எழுதுவது. பழைய நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அதை புதிய கதை வடிவில் எழுதுறது தான் வந்துட்டு தொன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு ராமாயணம், மகாபாரதம், தகடூர் யாத்திரை, சிலப்பதிகாரம். பழையதாக நிகழ்ந்த நிகழ்ச்சியை உரையா உரையும் பாடலும் கலந்த கதை வடிவில் கூறுவது எடுத்துக்காட்டு ராமாயணம், மகாபாரதம், தகடூர் யாத்திரை, சிலப்பதிகாரம். நான்காவதா தோல். தோல் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று இனிய ஓசை புலப்படும் மெல்லியவாகிய சொற்களை கொண்டு சிறந்த பொருள் பற்றி பேசுவது. இப்போ அம்மை அப்படின்னா மெல்லியவாகிய சொற்களை வச்சு உயர்ந்த கருத்துக்களை பேசுறது வந்து அம்மை. அதுவே இங்கே இனிய ஓசை புலப்படும் மெல்லியவாகிய சொற்களை கொண்டு சிறந்த பொருள் பற்றி பேசுறது. எல்லா சொற்களும் கூடி வர பல அடியும் கலந்து வருவது. பல அடியோட கலந்து வர்றது தான் வந்து தோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பத்து பாட்டு. அடுத்தது ஐந்தாவதா விருந்து அப்படின்னா பழைய நெறியிலிருந்து மாறி புதிய பொருள் புதிய யாப்பு பற்றி பாடுவது. பழைய கருத்துக்களை விட்டுட்டு புதிய கால நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறது தான் வந்து விருந்து. எடுத்துக்காட்டு கலம்பகம், உலா, தூது. அடுத்ததா இயைபு. இயைபு அப்படிங்கிறது மெல்லினத்தில் ஞகன் விட்டுட்டு மீதி ஐந்தும் இடையினத்தில் எல்லாமே எரல வரல எனும் பதினாறு பதினோரு மெய்யெழுத்துக்களும் ஈராக அமைத்து வாடு பாடுவது. ஞ ந ந ம ந ய ர ள வ ள ள எனும் பதினோரு மெய்யெழுத்துக்களும் ஈராக அமைத்து பாடுவது தான். அது சொற்றொடராகவும் பொருள் தொடராகவும் பாட்டா வரும். எடுத்துக்காட்டு மணிமேகலை பெருங்கதை. புலன் அப்படிங்கிறது எளிதாக எல்லோருக்கும் பொருள் விளங்கும் சொற்களை கொண்டு பாடப்படுவது தான் புலன். எளிதாக எல்லோருக்கும் பொருள் விளங்கும் சொற்களை கொண்டு பாடுவது புலன். அதாவது வழக்கு சொற்கள் முழுமையும் பயின்று வர பாடுவது. வட்டார வழக்கு, இன வழக்காகிய சேரி மொழிகள் கலந்து பாடுவது தான் என்னதுன்னா புலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லோருக்கும் பொருள் விளங்குற மாதிரியான சொற்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த வழக்கு சொற்கள் முழுமையும் பயின்று வரும். வட்டார வழக்கு, இன வழக்கு, சேரி மொழிகள் இது எல்லாமே கலந்து வர்றது தான் வந்து புலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டு குறவஞ்சி பள்ளு. அடுத்தது இலைபு அப்படின்னா வல்லொற்று வராமல் குறளடி முதலாக கழி நெடிலடி உள்ள ஐந்தடிகளில் எழுத்தெண்ணி பாடுவது ஈராக இவ்வடிகளை நான்கு எழுத்து முதல் இருபது எழுத்து ஈராக பதினேழு நிலமாக வகுத்து காட்டுவார் தொல்காப்பியர். இவ்விளைபு என்பது கலியும் பரிபாடலும் போன்ற இசைப்பாட்டுக்களாகும். இசைப்பாட்டுக்களை தான் இலைபுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு கலியும் பரிபாடலும். அதாவது வல்லெழுத்து வராம, வல்லெழுத்திருக்க ஒற்றெழுத்துக்கள் வராம குறளடி முதலாக கழிநெடிலடி உள் கழி கடிநெடில் அடிக்கும் அடி வரைக்கும் இல்லை உள்ள அஞ்சு ஐந்தடிகளில் சாரி வல்லெற்று வல்லொற்று எழுத்து வராமல் குறளடி முதலாக கழிநெடி ஈரா இருக்க ஐந்து அடிகள் இருக்கு இல்லையா? குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கடிநெடிலடி. இந்த ஐந்து அடிகளில் எழுத்தை எண்ணி பாடுறது தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இலைபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து அதாவது நான்கு எழுத்து முதல் இருபது எழுத்து ஈராக பதினேழு நிலமாக வகுத்து காட்டுபவர் தொல்காப்பியர். இவ்விளைபு அப்படிங்கிறது எடுத்துக்காட்டு கலியும் பரிபாடலும் போன்ற இசைப்பாட்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த பத்துல ஏழாவதா இருக்கிறது பொருள். வனப்புக்கு அப்புறம் ஏழாவதா பொருள். செய்யுள்கள் அனைத்தும் குறிஞ்சி சாரி செய்யுள்கள் அனைத்தும் பொருளை வெளிப்படுத்துவனாய் அமையும். செய் ஒரு செய்யுள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக பொருள் இருக்கும். அந்த பொருள் எப்படின்னா குறிஞ்சி முதலாகிய அகமும், கைக்கிளை பொரு பெருந்திணை ஆகிய அகப்புறமும், வெச்சி முதலாகிய புறமும், வாகை முதலாகிய புறப்புறமும் என நான்கு வகையாக பாகுபடுத்தப்பட்டுள்ளது. இங்கே பொருளை வந்து நான்காக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்தும் வந்து அகம். கைக்கிளை பெருந்திணை வந்து அகப்புறம். வெச்சி முதலாகிய வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளினை இதெல்லாம் வந்துட்டு புறம். அடுத்தது பாடாந்திணை, கைக்கிளை பெருந்திணை இதெல்லாம் வந்துட்டு புறப்புறம் என நான்கு வகையாக பாகுபடுத்தியிருக்காங்க. இதுதான் என்னன்னு சொல்லியிருக்காங்க, பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பொருள்கோள் அப்படின்னா தொடை நயம் நோக்கி கோவையாக்கப்பட்ட சொற்களின் கூட்டமே செய்யுள். தொடை நயம் இருக்கு இல்லையா? தொடை நயம் அப்படின்னா எதுகை, மோனை இது மாதிரியான சொற்கள் எல்லாம் வச்சு அச்சொற்களை அப்படியே பொருள் கொள்ளும் முறையும் பொருள் சொல் பொருள் செல்லும் தன்மைக்கேற்ப முன்பின் மாற்றி பொருள் கொள்கின்ற முறையும் பொருள்கோள் எனப்படும். தொடை நயம் நோக்கி கோவையாக்கப்பட்ட சொற்களை நம்ம தொடை நயத்தை வச்சு இது வரைக்கும் பார்த்தா எதுகை மோனை அந்த தொடை நயத்தை வச்சு சொற்களை எல்லாம் கோவையாக சேர்த்து ஒரு செய்யுள் உருவாக்குறோம். அந்த செய்யுளை அடிப்படையாக வச்சு நம்ம எந்த முறையில் அதுக்கு பொருள் உருவாக்குறோம், பொருள் பொருள் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் பொருள்கோள் அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே பொருள் கொள்ளும் முறையையும் பொருள் செல்லும் தன்மைக்கேற்ப முன்பின் மாற்றி பொருள் கொள்கின்ற முறையும் பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் யாப்பருங்கலக்காரிகையில் பொருள்கோள் வந்து ஒன்பது வகையாக பிரிச்சிருக்காங்க. தொல்காப்பியத்தில் பொருள்கோள் நான்கு வகை, நன்னூலில் எட்டு வகை, யாப்பருங்கலக்காரிகையில் ஒன்பது வகை. அதில் முதலாவதாக நிரல் நிறை மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிரல் நிறை மொழி மாற்று அப்படின்னா பெயர் வினை என்னும் இரண்டு சொற்களையும் அவை கொண்டு முடிகின்ற பயனிலைகளையும் வேறு வேறாக வரிசைப்பட நிறுத்தி பொருள் கொள்வது நிரல் நிறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெயராக இருந்தாலும் சரி வினையாக இருந்தாலும் சரி போகிற வாக்கில் அதோட அதை வரிசையாக நிறுத்தி பொருள் கொள்வது தான் என்ன சொல்லியிருக்காங்க, நிரல் நிறை பொ பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பெயர் நிரல் நிறை வினை நிரல் நிறை அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தது சுண்ண மொழி மாற்று. சுண்ண மொழி மாற்று அப்படின்னா சுண்ணம் அப்படின்னா என்னென்னா பொடி அப்படின்னு சொல்லி பொருள். எப்படி ஒரு சுண்ணாம்பு பொடி அங்கங்கே சிதறி கிடக்குதோ அந்த மாதிரி சொற்களும் அங்கங்கே இருக்கும். அந்த சொற்களை கூட்டி நாமளே பொருள் காண்பது தான் வந்து சுண்ண மொழி மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரடி ஓரடியில் அமைந்த பொ சொற்களை மாற்றி அமைத்து பொருள் கொள்வது தான் வந்து சுண்ண மொழி மாற்றோட இலக்கணம். அங்கங்கே சிதறி கிடக்கிறத எடுத்து பொருள் கொள்றதுன்னு சொன்னோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னா ஓரடியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரடியில் அமைந்த சொற்களை மாற்றி அமைத்து பொருள் கொள்வது தான் சுண்ண மொழி மாற்று பொருட்களோட இலக்கணம். மூன்றாவதாக அடிமறி மொழி மாற்று. அடிமறி மொழி மாற்று அப்படின்னா ஒரு பாடல்ல அமைந்த அடிகளை மனம் விரும்புவது போல மாற்றி அமைப்பினும் பொருள் மாறாமல் அமைவது அடிமறி மொழி மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பாடலில் நான்கு அடிகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம விரும்புகிற மாதிரி மாற்றி அமைச்சாலும் அதோட பொருள் வந்து மாறாது. மறி என்பதற்கு திருப்புதல் மாற்றுதல் என்பது பொருள். அடிமறி மண்டில ஆசிரியப்பாவும் இதே மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிமறி மொழி மாற்றுனா இப்போ நாம் பாத் சுண்ண மொழி மாற்று அப்படிங்கிறது ஒரு அடியில் பார்த்தோம், ஒரு அடியில் கிடைக்கிற சொற்களை மாற்றி அமைச்சு. அதுவே அடிமறி மொழி மாற்று அப்படிங்கிறது நான்கு அடியில் எங்கே வேணாலும் மாற்றிக்கலாம். அடுத்தது அடிமொழி மாற்று அப்படிங்கிறது இரண்டு அடிகளில் கிடைக்கின்ற சொற்களை இயைத்து பொருள் கொள்வது அடிமொழி மாற்று. அடிமொழி அப்படிங்கிறது இரண்டு அடியில் இருக்கணும். அடிமறி மொழி அப்படி வந்துச்சுன்னா அது வந்துட்டு நான்கு அடியில், அதுவே சுண்ண மொழி மாற்றுனா ஓர் அடியில். அடுத்தது பூட்டுவில் பொருட்கோள். ஒரு பாடலில் அமைந்த இறுதி சொல்லை அப்பாடலின் முதற் சொல்லோடு இயைத்து பொருள் காண்பது. அதாவது ஒரு செய்யுளில் தொடக்கத்தில் இருக்கிறதையும் தொடக்கத்தில் இருக்க சொல்லையும் இறுதியில் இருக்க சொல்லையும் இணைத்து பொருள் காண்றது தான் வந்து பூட்டுவில் பொருட்கோள். வில்லின் ஒரு முனையில் பூட்டிய கயிற்றை மறுமுனையில் இழுத்து முடிவர், அதனை போன்றதால் பூட்டுவில் என என்பது பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக புனல் யாறு. முன்பு கூறப்பட்டவற்றை போல சொற்களை மாற்றி அமைக்காமல் அவை கிடைந்த நிலையிலேயே பொருள் காண்பதுதான் புனல் யாற்று பொருட்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சுண்ணமொழி மாற்றுனா ஒரு அடியில் இருக்கணும், அடிமறி மாற்றுனா நான்கு அடியில் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அடிமொழி அப்படின்னா ரெண்டு அடியில் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி மாற்றுறது இல்லாமல் அது ஒரு செய்யுள் எப்படி இருக்கோ அந்த வரிசையிலேயே நம்ம பொருள் கொள்வது தான் வந்துட்டு புனல் யாற்று பொருள்கோள். ஆற்று நீரின் ஓட்டத்தை போல அடிதோறும் சிறந்த பொருள் அமைந்து தொடர்ந்து நடப்பதால் புனல் யாற்று பொருள்கோள் ஆயிற்று. அடுத்தது ஏழு அலைமறி பாப்பு பொருட்கோள். செய்யுளின் ஈற்றில் அமைந்த சொல்லோ அடியோ பிற அடிகளோடு சென்று பொருந்தி பொருளை வெளிப்படுத்துவது. இப்போ ஒரு செய்யுளோட இறுதியில் இருக்க சொல்லு வந்து முதல்ல போய் பொருள் கொடுத்துச்சுன்னா அது பூட்டுவில் பொருட்கோள். அதுவே நடுவில் முதல்ல எங்கே வேணாலும் போச்சுன்னா அப்படின்னா அது வந்துட்டு அலைமறி பாப்பு பொருட்கோள். பாம்புனா பாப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல அலைமறி பாப்பு அப்படிங்கிறது பாம்பு தான் பாப்பு அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு பாம்பு உள்ளே போகும்போது என்ன பண்ணுன்னா தலையை முடக்கி முன்னாக வைத்து உடலை உள்ளே இழுக்கும். அப்போது உடலும் வாலும் தலையை சார்ந்து செல்லும். அத்தன்மையை பெற்றதால் அலைமறி பாப்பு பொருட்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எட்டாவது தாப்பிசை பொருட்கோள். தாப்பிசை அப்படின்னா என்னன்னா நடுவில் இருக்க சொல் வந்து ஒரு ஒரு செய்யுளில் நடுவில் இருக்க சொல் வந்து முதல்லையோ ஈற்றிலேயோ போயிட்டு இயைந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா அதான் தாப்பிசை பொருட்கோள். செய்யுளின் இடையில் நின்ற சொல் முன்னும் பின்னும் உள்ள சொற்களோடு இயைந்து பொருள் தருவது தாப்பிசை. ஊஞ்சலாய் கட்டப்பட்ட கயிறு முன்னும் பின்னும் சென்று வருதலை போல அமையறது தான் தாப்பிசை பொருட்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாம்புனா தாப்பு கயிறு, இசைனா சொல்லு, ரெண்டும் சேர்ந்து தாப்பிசை அப்படின்னு ஆயிருக்கு. அடுத்தது ஒன்பதாவதாக கொண்டு கூட்டு பொருட்கோள். ஒரு போ ஒரு பாடலோட பல அடிகளில் வெவ்வேறு இடங்களில் சொற்கள் சிதறி சிதறி கிடக்கும். அவற்றை பொருளுக்கு பொருந்தா கூட்டி பொருள் காண்பது கொண்டு கூட்டு பொருட்கோள். மேலே பார்த்தது எல்லாமே அப்படியே அடி அடியாக மாத் ஒரு அடினா அந்த அடிக்குள்ளே மாற்றுறது, முதல் இரண்டு அடினா அந்த ரெண்டு அடிக்குள்ளே மாற்றுறது, நான்கு அடினா அந்த நான்கு அடி அந்த வரியவே அப்படியே மாற்றிக்குவாங்க. கொண்டு கூட்டு அப்படின்னா ஒரு சொல்லு எங்கே வேணாலும் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து பொருள் கொள்வது தான் கொண்டு கூட்டு பொருட்கோள். அடுத்தது ஒன்பதாவதாக குறிப்பிசை. பொருள் பொருள்கோள். அடுத்தது குறிப்பிசை. குறிப்பிசையில் எழுத்தில்லாத ஓசைகள் செய்யுளில் வரும். அவற்றை செய்யுளின் நடை அழியாமல் அசையும் சீரும் அடியும் தொடையும் கெடாதபடி அழகிட்டு வழங்கப்படும். இப்போ வந்துட்டு நம்ம பேசிகிட்டே இருக்கோம், திடீர்னு அந்த பேச்சை நிறுத்திட்டு ஏதாவது ஒரு சவுண்டு அந்த மாதிரி சவுண்டு வருது இல்லையா, அந்த சவுண்டை தான் குறிப்பிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லாமல் ம் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதுதான் என்னதுன்னா இங்கே குறிப்பிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்க. அவை முற்கு, வீலை, இலதை, அனுகரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்கு அப்படின்னா முக்குதல் ஒலி, வீலை அப்படின்னா சீட்டி அடித்தல், இலதைனா அது ஒரு வகையான ஒலி, அனுகுர அனுகரணம் அப்படின்னா ஒலி குறிப்பு. குறிப்பிசை அப்படிங்கிறது எழுத்தில்லாத ஓசைகள் செய்யுள்ள வரும். நம்ம பேசுறதுக்கு பதிலாக ம் ம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் குறிப்பிசை. அடுத்தது பத்தாவதாக ஒப்பு.
பாக்களும் அவற்றிற்குரிய இனங்களும் முன்பு எடுத்துரைக்கப்பட்டன. அவ்விரண்டிற்கும் சீர், தலை, அடி ஆகிய மூன்றும் வரையறுத்து கூறப்பட்டன. இப்போ இதுக்கு முன்னாடி ஆசிரியப்பா வெண்பா பார்த்தோம், அதற்கான இனங்கள் பார்த்தோம். அது அந்த பாலை அந்த பாவிற்குரிய சீர், தலை, அடி இது எல்லாமே சொன்னோம். அந்த விதிகளில் இருந்து மாறுபட்டும் மிகுந்தும் குறைந்தும் வர்றது இருக்குது. அந்த மாதிரி வர்றதை என்ன சொல்லியிருக்காங்க இங்கே ஒப்பு. அவற்றை ஒருபுட ஒப்புமை நோக்கி இன்னப்பாவில் சேர்த்து கொள்ள வேணும் என பாகுபடுத்தி பெயரால் வழங்குதல் தான் ஒப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாக்களும் அவற்றிற்குரிய இனங்களும் முன்பு எடுத்துரைக்கப்பட்டன. அவ்விரண்டிற்கு சீர், தலை, அடி ஆகிய மூன்றும் வரையறுத்து கூறப்பட்டன. அவ்விதிகளில் இருந்து மாறுபட்டும் மிகுந்தும் குறைந்தும் வருவன உள்ளன. அவற்றை ஒருபுடை ஒப்புமை நோக்கி இன்ன பாவில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பாகுபடுத்தி சொல்றதுனால இது ஒப்பு. இவ்வுறுப்புகளை அல்லாமல் வண்ணம், புனைந்துரை, ஓ அடியின்றி நடப்பன, ஓரடியான் நடப்பன அப்படின்னு சொல்லி நான்கு வச்சுக்கு நான்கு வகை வச்சுக்குவாங்க. வண்ணம் அப்படின்னா என்னென்னா நால் வகை பாவின் கண்ணும் நிகழும் ஓசை மாறுபாட்டினை வண்ணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, அஞ்சுப்பா இந்த நான்கையும் ஓசை ஏற்படுற ஓசை மாறுபாடு தான் வண்ணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்ணம் அப்படிங்கிறது தற்காலத்தில் சந்த வேறுபாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்ணம் வந்து மொத்தம் இருபது வகைப்படும் அப்படிங்கிறது தொல்காப்பியர் கருத்து. தொல்காப்பியர் வண்ணம் வந்து மொத்தம் இருபது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் காரிகையோட உரையாசிரியர் என்ன சொல்லியிருக்காருன்னா தூங்கல், ஏந்திசை, அடுக்கிசை, பிரிந்திசை, மயங்கிசை அப்படின்னு ஐந்தா பிரித்து ஒவ்வொன்றுக்கும் இருபது பிரிவுகளை காட்டி வண்ணங்கள் நூறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வண்ணம் மொத்தம் இருபது வகைன்னு சொன்னவர் தொல்காப்பியர். அதில் அந்த இருபதை காரிகை உரையாசிரியர் எப்படி பிரிச்சிருக்காருன்னா ஒவ்வொன்று கூடயும் தூங்கல் வண்ணம், ஏந்திசை வண்ணம், அடுக்கிசை வண்ணம், பிரிந்திசை மய வண்ணம், மயங்கிசை வண்ணம்னு சொல்லி அந்த இருபது கூட இந்த அஞ்சையும் சேர்த்து மொத்தம் வண்ணங்கள் நூறு அப்படின்னு சொல்கிறவர் கா யாப்பருங்கலக்காரிகை ஆசிரியர். அடுத்தது இரண்டாவதாக புனைந்துரை அப்படின்னா செய்யுளை சுவைப்பட கூற விளைவான் கவிஞன். ஒரு செய்யுள் அப்படின்னா அது சிறந்த வகையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன பொருளை பெருசாகவும் ஒரு பெரிய பொருளை சிறிதாகவும் முகை மிகைப்படுத்தி கூறுறது தான் புனைந்துரை. செய்யுளை சுவைபட கூற விளைவான் கவிஞன். அவன் கா அதன் காரணமாக சிறியதனை பெரியதாக்கியும் பெரியதனை சிறியதாக்கியும் மிகைப்படுத்தி கூறுவது தான் புனைந்துரை. அடுத்தது மூன்றாவதாக அடியின்றி நடப்பன. ஒரு செய்யுள் இருக்கும், அந்த செய்யுளில் சிற்றெல்லை பேரெல்லை அப்படிங்கிற அடிவரையறை இல்லாமல் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அடிவரையறை இல்லாமல் இருக்கிறது தான் அடியின்றி நடப்பன. எஞ்சிய ஓசை பொருந்திய பாட்டு, உரை, நூல், மந்திர மொழி, பிசி, முதுசொல், அங்கலம், அங்க அங்கதம், வாழ்த்து இது எல்லாமே அடிவரையறை இல்லாதவை. ஒரு செய்யுளில் சிற்றெல்லை பேரெல்லை அப்படிங்கிற அடிவரையறை இல்லாமல் வர்றது தான் வந்துட்டு என்னதுன்னா அடியின்றி நடப்பன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? செய்யுள்கள் சிற்றெல்லை பேரெல்லை எனும் அடிவரையறைக்கு உட்படும். அந்த மாதிரி உட்படாமல் எஞ்சிய ஓசைக்கு பொருந்திய பாட்டு, உரை, நூல், மந்திர மொழி, முதுசொல், அங்கதம். மந்திரம்னா மந்திரம், பிசினா விடுகதை, முதுசொல் அப்படின்னா பழமொழி, அங்கதம்னா பழிசொல். இது இந்த மாதிரி அடியின்றி சிற்றெல்லை பேரெல்லை அப்படிங்கிற வரையறை இல்லாமல் வர்றது தான் அடியின்றி நடப்பன. ஓரடியான் நடப்பன அப்படின்னா மந்திரம், பிசி, முதுசொல், அங் அங்கதம் ஆகியன ஓரடியானும் நடைபெறும். மந்திரம், பிசினா விடுகதை, முதுசொல்னா பழமொழி, அங்கதம்னா ஒருத்தவங்களை பழித்து சொல்கிறது. இது எல்லாமே ஓரடியானும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரிகை நாற்பத்தி மூன்று. பாக்களுக்குரிய சில இயல்புகள் வந்து காரிகை நாற்பத்தி மூணில் பொருளோடு அடிமுதல் நிற்பது கூன், அதுவே பொருந்தி இருள் சேர்விழா வஞ்சி ஈற்றினும் நிற்கும், இனி ஒளிந்த மருள்திர் விகாரம் வகையுளி வாழ்த்து வசை வனப்பு பொருள் பொருள்கோள் பொருளுக்கு அப்புறம் கோள் குறிப்பிசை ஒப்பும் குரில்கோள் பொலங்கொடியே. அதாவது அடி முதல்ல நிற்கிறது கூன். அது மட்டும் இல்லாமல் அது எப்படி வரும் அப்படின்னா வெண்பா ஆசிரியப்பா கலிப்பால முதல்லையும் வஞ்சிப்பால மு இடையிலையும் ஈற்றிலையும் வரும்னு பார்த்தோம் இல்லையா? கூன் அப்படிங்கிறது அதுதான் சொல்லியிருக்காங்க. பொருளோடு அடி முதல் நிற்பது கூன், அதுவே பொருந்தி இருள் சேரா இருள் சேர்விழா வஞ்சி ஈற்றினும் நிற்கும். வஞ்சியில இடையிலும் ஈற்றிலையும் வரும். இனி ஒளிந்த மருள்திர், அதுக்கப்புறம் விகாரம், வகையுளி, வாழ்த்து, வசை, வனப்பு, பொருள், கோள், குறிப்பிசை, ஒப்பு, இது எல்லாமே வந்துட்டு பாக்களுக்குரிய சில சில இயல்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காரிகை நாற்பத்தி நான்கு, காரிகை நுதலிய பொருளும் தொகையும். இது வரைக்கும் யாப்பருங்கல காரிகையில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது. மொத்தம் அசைக்குறுப்பாகும் எழுத்துக்கள் பதிமூன்று, நேரசை நிறையசை இரண்டு, சீர் முப்பது, ஏழு தலை, ஐந்து இழுக்கில் அடி, தொடை நாற்பத்தி மூன்று, ஐந்து பா, இனம் மூன்று, ஒழுக்கிய வண்ணங்கள் நூறு, ஒன்பது பொருள் ஒன்பது ஒன் பொருள்கோள், இருமூவலிக்கில் விகாரம், வனப்பு எட்டு, யாப்புள் வகுத்துணவே. அதாவது அசைக்குறுப்பாகும் எழுத்து பதிமூன்று, நேரசை நிறையசை ரெண்டு, சீர் முப்பது, தலைகள் மொத்தம் ஏழு, ஐந்து அடி, தொடை நாற்பத்தி மூன்று, ஐந்து வகைப்பா என்னென்ன வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா. இனம் இனம் மூன்று, துறை, தாளிசம், விருத்தம் அப்படிங்கிறத பாவினங்கள் மூன்று, ஒழுக்கிய வண்ணங்கள் நூறு, யாப்பருங்கல காரிகை சொல்கிற வண்ணங்கள் மொத்தம் நூறு, தொல் பொருட்கோள் வந்து ஒன்பது, மொத்தம் ஒன்பது பொருட்கோள். இருமூ வழுக்கில் விகாரம்னா செய்யுள் விகாரம் மொத்தம் ஆறு, ஆறு மூணு ஒன்பது, இருமூ வழுக்கில் விகாரம். அதுக்கப்புறம் வனப்பு எட்டு, இது எல்லாமே யாப்புள் வகுத்தனவே. விகாரம் மட்டும் மொத்தம் ஆறு.
இது வரைக்கும் நம்ம யாப்பருங்கலக்காரிகை முழுவதும் பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் இது வரைக்கும் பிஜிடிஆர்பியில் என்னென்ன யாப்பருங்கலக்காரிகையிலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.